தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 3 நாட்களில் வீட்டில் தங்கம் அதிகரிக்கும் தாந்திரிக முறை. இந்த தாந்திரிக முறையை வந்து நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல்லைக்கை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக பதிவிட முடியும். சரிங்களா? வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பெண்களுக்குன்னு பார்த்திங்கன்னா பொதுவாகவே தங்கம்னாலே ஒரு பெரிய ஒரு ஆசை. அந்த ஆசை வந்து பேராசையாக இருக்கும். தங்கம் வந்து நம்ம நிறைய போடணும், நிறைய நகை நட்டு போடணும் அப்படின்ற பெண்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், பிடிச்ச விஷயம். அது மட்டும் இல்லை, கஷ்டப்படுறவங்களுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு வேதனைப்படுறவங்களும் சரி, ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி கொடுக்கணும், நகை விலை ஏறிச்சு, நான் எவ்வளோ இன்றைக்கி வந்து தங்க விலை வந்து விலைவாசி எங்கேயோ உயர்ந்துருச்சு. அதனால் நீங்கள் அந்த கவலையெல்லாம் பட வேண்டாம் இனி. சரிங்களா? இப்போ நான் சொல்கிற முறைகளை நீங்கள் சரியாக செஞ்சீங்கனாலே போதும். உங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து 3 நாளைக்குள்ளே எந்த ரூபத்துலனா ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு தங்கம் வரும். இதுதான் இப்படி தான் வரும்னாலாம் யாராலையும் சொல்லவும் முடியாது, அதை கண்டுபிடிக்கவும் முடியாது. நீங்கள் இந்த பூஜை முறைகளை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சரியாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உடனடியாக சீக்கிரமாகவே தங்கம் நிச்சயம் தேடி வரும். நான் எவ்வளோ தான் கஷ்டப்படுறேன், நான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன், இன்றைக்கெல்லாம் உழைக்கிறேன், 24 மணி நேரம் உழைச்சிக்கினே இருக்கிறேன், ஆனால் எனக்கு என்னுடைய மனைவிக்கு வந்து ஒரு குண்டு மணி தங்கம் கூட என்னால் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்ற வேதனைப்படுறவங்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த நான் சொல்கிற இந்த முறையை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா நிச்சயம் 3 நாளைக்குள்ளே உங்கள் வீட்டில் தங்கம் அதிகரிக்கும். 3 நாளைக்குள்ளே எப்படி அதிகரிக்கும்னா, இப்போ நீங்கள் ஒரு நெக்லஸ் வச்சுங்கிறீங்கன்னு வச்சுங்க, ஒரு 5 சவரத்தில் ஒரு செயின் ஏதோ வச்சுங்கிறீங்க. இப்போ இந்த பூஜை பண்ணி முடிக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த பூஜை பண்ணி முடித்த பிறகு அந்த 5 சவரம் நெக்லஸ் வந்து சாரி செயின் வந்து 10 சவரமாக மாறும். 3 நாளில் அப்படி அதிகரிக்கும். சரிங்களா? ஒரு 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே வந்து தங்கம் வந்து உங்கள் கழுத்தில் போட முடியாத அளவுக்கு உங்கள் வீட்டில் பணப்பெட்டியில் அதிகமாக பெருகும். அது அந்த வசீகர தன்மை, தங்கத்தை இழுக்கிற சக்தி தான் இந்த நான் சொல்ல போகிற இந்த பூஜை முறைகள். சரிங்களா? 3 நாள் தான் டைமு, நான் அதிகமாக கூட உங்களுக்கு சொல்லலை. 3 நாளைக்குள்ளே நிச்சயம் அந்த தங்கத்தை வந்து இழுத்து உங்கள்கிட்ட எடுத்துன்னு வந்து சேர்த்துரும். 3 நாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. சரிங்களா? நீங்கள் அந்த பூஜையை 3 நாள் பண்ணால் போதும், 3 நாளில் நிச்சயம் வேலை நடக்கும். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? இதுதாங்க சக்கரம். கீழே கொடுத்துருக்கிறது தான் மந்திரம். இந்த சக்கரத்தை ஒரு அமாவாசை நாள் பார்த்து, நல்ல நாள் பார்த்து அந்த சக்கரத்தை அப்படியே செப்பு தகட்டில் வரைஞ்சிக்குங்க. ஒரு சின்ன 3க்கு 3 சைஸில் கூட வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும். சரிங்களா? அபிஷேகம்னா பெரிய இதுவும் இல்லை.
இளநீர், பன்னீர், கோமியம் இது மூணுத்தினாலும் அபிஷேகம் பண்ணுங்கள். கோமியம் இல்லைனாலும் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி அதை ஃபுல்லாக ஒரு பஞ்சு வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அஷ்டகர்ம மை வந்து ரெடி பண்ணி மை வந்து பூசணும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சாப நிவர்த்தி பண்ணணும். எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு, சாப நிவர்த்தி பண்ண முறைகள் வந்து உங்களுக்கு தெரியலன்னா நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கிறோம். எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி முறைகள் போய் செக் பண்ணி பாருங்கள். சாப நிவர்த்தி முறை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அந்த எந்திரத்துக்கு மை வைக்கணும். மை வச்சுட்டு எல்லா பக்கமும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நடுவில் மட்டும் மை வச்சா போதும், சரிங்களா? இதை வச்சுட்டு ஒரு வாழை இலையில வச்சுருங்க. வாழை இலையில வச்சுட்டு எல்லா பூஜையிலும் சொல்கிற மாதிரி சேம் அதே தாங்க. வெத்தலை படையல்களெல்லாம் சேம், வெத்தலை பாக்கு, பொரிகடலை, அவுலாச்சி வெல்லம் அது கண்டிப்பாக இருக்கணும். ஊதுவத்தி, கற்பூரம், மல்லிகைப்பூ கண்டிப்பாக இருக்கணும். விநாயகர் மஞ்சளில் பிடிச்சி வைக்கணும். அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பூஜை இது எல்லா பூஜையும் செய்கிறதுக்கு முன்னாடி வந்து விநாயகர் பூஜை கண்டிப்பாக நீங்கள் முடிக்கணும். விநாயகர் பூஜை முடிக்காத நீங்கள் இந்த பூஜையில் நீங்கள் தொடங்கவே கூடாது. ஏன்னா விநாயகரை வணங்காமல் நீங்கள் எந்த ஒரு வேலையும் செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்காது. விநாயகரை வணங்கிட்டு போயிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும், எந்த ஒரு தடைகளும் வராது, சரிங்களா? இன்னொன்று வந்து இந்த பூஜை முறையை வந்து எப்படி செய்யணுன்னா, நீங்கள் ஒரு பூஜை ரூம்லேயே செஞ்சாலும் சரி, இல்லை ஒரு தனி அறையில் செஞ்சாலும் சரி, சுத்தபத்தமாக செய்யணும். அனுஷ்ட ஆச்சாரங்களையும் கடைபிடிக்கணும். ஒரு 3 நாள் தான், சரிங்களா? காலையில் நீங்கள் எழுந்து அதிகாலையில் எழுந்து மந்திரம் சொல்ல போகிறீங்க. அமாவாசை அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிழக்கு முகமாக இருக்கணும். கிழக்கு முகமாக இருக்கணும். உங்களுக்கு முன்னாடி அந்த படையல் இந்த தகடெல்லாம் வைக்கணும். தகடுக்கு வந்து நீங்கள் கம்பல்சரி மல்லிகைப்பூ மட்டும்தான் பயன்படுத்தணும். வேறு எந்த பூவும் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இது வேலை செய்யாது. மல்லிகைப்பூ தான் கண்டிப்பாக உகந்தது. முக்கியமாக ஒரு நீங்கள் படையல் போடும் போது ஏதாச்சும் ஒரு ஸ்வீட்டு கண்டிப்பாக இருக்கணும். ஒரே ஒரு ஸ்வீட்டு உங்கள் வசதிக்கு தகுந்தா போல், உங்களுடைய உங்கள் கை வீக்கத்துக்கு தகுந்தா போல் நீங்கள் செய்யுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ரொம்ப கிராண்டான படையல் வந்து வைக்கணும்னு கொஞ்சம் ரொம்ப அவசியம்லாம் இல்லை. ஏன்னா நம்மளுடைய கஷ்டங்களை வந்து போக்குறதுக்காக தான் நம்ம கடவுளை வழிபடுறோம். நம்மளுடைய துயரங்களை போக்குறதுக்காக தான் கடவுளை வழிபடுறோம். அப்போது இந்த மாதிரியான ஒரு முறைகளை நம்ம கையாளும் போது நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்தால் மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். நம்ம கஷ்டத்தில் கடன் வாங்கி அதை செஞ்சோம்னா அது பிரயோஜனமே இருக்காது, சரிங்களா? எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, கடன் வாங்கி எதையும் செய்யாதீங்க. உங்கள் கையில் தகுந்தாற் போல் உங்கள் சிக்கனமாக கூட செய்யுங்க. ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு ஊதுவத்தி, கற்பூரம், வாழைப்பழம் இதெல்லாம் சேர்த்தா ஒரு 50 ரூபா வருமா? பழம் 2 பழம் வெத்தலை பாக்கு ஒரு 10 ரூபா, பொரிகடலை ஒரு 10 ரூபா, எவ்வளோ தாங்க. பூ ஒரு 20 ரூபா, 40 ரூபா இன்றைக்கி ஒரு முழம் பூ, மல்லிகைப்பூ, அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு 50 100 ரூபாயை வச்சுங்க, சரியா போச்சா? அதிலே ஸ்வீட்டு ஒன்று வச்சுருங்க. பழம் வந்து ஏதாச்சும் உங்கள்கிட்ட இருந்தால் வைங்க, இல்லைன்னா உங்கள் எங்கள் ஒரு ஒரு பழம் சும்மா ஒரு 100 ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அவ்வளோதான், சிம்பிள். இந்த மாதிரி அப்படி உங்களால் ஸ்வீட் வைக்க முடியலன்னா ஒரு சக்கரை பொங்கல் வச்சு செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களால் எந்த அளவுக்கு சிக்கனமாக செய்ய முடியுமோ செய்யுங்க. அதுக்குன்னு இருந்துக்குன்னு சிக்கனமாக செஞ்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா நம்மளுடைய பூஜை முறைகள் வந்து கடவுள் பார்ப்பார். இருக்கப்பட்டவன் இல்லாதவன், இவன் இல்லாதவன் அப்படின்னா இல்லாதவங்ககிட்ட ஏதோ வச்சு கொஞ்சமாக செஞ்சாலும் ஏற்றுக்கார். இருந்துக்குன்னு செய்ய மனசு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாக்கியம் கிடைக்காது. அதனால் இருந்துக்குன்னு மிச்சம் பண்ணாதீங்க, தாராளமாக வச்சு செய்யுங்க. அதுக்குன்னு ரொம்ப தாராளமாக வேணாம், சிக்கனமாக பண்ணுங்கள் போதும். சரிங்களா? ஒரு மீடியமாக ஒரு இது பண்ணி பண்ணுங்கள். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மண் அகல் விளக்கு வந்து எரியணும். அந்த மண் அகல் விளக்கு எது மேலே எரியணும்னா, நாட்டு மாடு சாணத்தில் கீழே வச்சு அதுக்கு மேலே நீங்கள் மஞ்சள் குங்குமம் தூவி அதுக்கு மேலே தான் நீங்கள் அந்த விளக்கு வைக்கணும். அந்த விளக்கை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ இருக்கணும். சரிங்களா? விளக்கு வந்து சுத்தமான நல்லெண்ணெயில் தான் தீபம் ஏற்றணும். சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். இன்னொன்று வந்து இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க, விநாயகர் பூஜை கும்பிட்டாச்சு, இந்த பூஜை முறையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி பொருட்கள் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்த்துங்க. ஊதவத்தி நீங்கள் மந்திரம் சொல்லி முடிக்கிற வரைக்கும் ஊதவத்தி எரியணும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதனால் அந்த ஊதவத்தி கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதிகமாக இருக்கணும், கற்பூரம் அதிகமாக இருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் செக் பண்ணிக்கின்னு எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துங்க. பார்த்துக்கின்னு விளக்கு என்றைக்குமே அணையக்கூடாது. அது நீங்கள் பூஜை பண்ணி முடிக்கிற வரைக்கும் கரெக்டாக இருக்கணும். பார்த்துக்கின்னு தரையில் உட்காரும்போது ஒரு டவலோ இல்லை ஒரு தர்பப்பாய், கோரைப்பாய் இந்த மாதிரியான பாய்ங்களை மேலே ஆசனத்து மேலே உட்காந்து நீங்கள் பூஜை முறைகளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த பூஜை வந்து சித்தி அடையும். நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். வெறும் தரையில் உட்காந்து நம்ம எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் சரி, எது சொன்னாலும் அது பலிக்காது. அதனால் நீங்கள் ஒரு தர்பப்பாய் ஒன்று வாங்கிக்கிங்க சின்னதாக. அப்படி தர்பப்பாய் இல்லாதவங்க, அது கூட எங்களால் வாங்க முடியாதுங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு கோணி பை, கோணி பை எல்லா வீட்லேயும் இருக்கும். அந்த கோணி பை மேலே போட்டுன்னு உட்காருங்க. சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவே போதும். நீங்கள் இது வந்து இந்த உட்காந்து நீங்கள் அந்த மந்திரம் கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் மாறாத மந்திரம் சொல்லணும். காலையில் 1008, சாயங்காலம் 1008, தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். 4வது நாள் அதனுடைய மாற்றத்தை நீங்களே உணருவீங்க. நிச்சயம் நடக்குங்க. 4வது நாள் அதனுடைய மாற்றத்தை நீங்களே உணருவீங்க. நான் சொல்கிறது நடக்குதா இல்லையான்னு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். எது இருந்தாலும் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு மந்திரங்கள் உச்சரிப்பு க்ளீனாக இருக்குதோ, ஏன்னா இது சும்மா ஒரு லைன் மந்திரம் தான், ஈஸியாக சொல்லலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஒரு பயம், ரொம்ப பயமெல்லாம் வேணாம். பார்த்து படிக்கிறது வேண்டாம். பார்க்காதே மனசில் மனப்பாடம் பண்ணி ஒரு 2 லைனு தான் மனப்பாடம் பண்ணி க்ளீனாக உங்களால் சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி தெய்வத்துக்கிட்ட வணங்கும் போது, தெய்வத்தை நம்ம நாடும்போது, தெய்வத்துக்கிட்ட நம்ம வந்து முறையிடும் போது மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக எந்த எண்ணங்களும் எந்த தீய எண்ணங்களும் இல்லாத எல்லாத்தையும் ஒதுக்கி ஓரமாக வச்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நல்ல எண்ணங்களை நல்ல எண்ணத்தினுடைய மனசோட தெய்வத்தை வணங்குங்க. தெய்வமும் நம்மளும் வேறு வேறு இல்லை. தெய்வம் வந்து நம்மளுக்கு நம்ம படைச்சவங்களே அவங்க தான். தெய்வம் வந்து நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு என்ன கொடுக்குறதுன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஒரு மனமுருகி ஒரு வேண்டுதல் வைங்க. அப்பா எனக்கு வந்து ஒரு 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 சிவபெருமான ஒரு தந்தையாக பாவிங்க, பார்வதி தேவியை தாயாக பாவிங்க, ஒரு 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 தாயும் தந்தையும் கிட்ட வேண்டுங்க. அப்பா அம்மா கிட்ட போய் ஒரு ஒரு சொந்த பந்தங்க மாதிரி வேண்டுங்க. தன்னை எங்கள் அப்பா கிட்ட நான் வேண்டுறேன், என் ஈசன் பெருமான் கிட்ட நான் வேண்டுறேன் அப்படின்ற ஒரு வேண்டுதலை வைங்க. மனமிட்டு பேசுங்க, தப்பு கிடையாது. பார்க்குறவன் எதனா ஒன்று சொல்லி மாட்டான், அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. நம்மளுடைய கஷ்டம் நம்மளுடைய கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி கடவுள்கிட்ட அழுங்க, தப்பே கிடையாது. அந்த மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்தி மனமுருகி வேண்டி அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து இது நடக்கும். சும்மா நானும் கும்பிட்றேன், இப்போ நம்ம பூஜை ரூமில் போயிட்டு உக்காடுறோம்னா சும்மா கற்பூரம் கொளுத்திட்டு தேங்காய் உடச்சிட்டு ராமா கோவிந்தான்னு சொல்லிட்டு கும்பிட்டு வந்துடுறதில்ல. அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கணும். அரை மணி நேரமாவது ஒதுக்கி உட்காந்து எந்த ஒரு அவசரையும் படாமல் நிதானமாக கடவுள்கிட்ட வேண்டணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டுதல் வச்சிங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறும். இல்லாத போயிடுச்சுன்னா நிச்சயம் அது நிறைவேறாது. அவசரம் அவசரமாக கும்பிட்டிங்கன்னா அது பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் பூஜை செஞ்சும் பிரயோஜனம் இல்லை, சரிங்களா? அதனால் அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குங்க. நீங்கள் வெளியில் கிளம்புற மாதிரி இருந்தாலும் முன்கூட்டியே எழுந்து குளிச்சுட்டு அதுக்குன்னு ஒரு கால் மணி நேரமாவது ஒதுக்கிட்டு நீங்கள் பூஜை முறைகளை பண்ணிட்டு போங்க, சரிங்களா? இப்போ இந்த பூஜை முறைகளை கரெக்டாக நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா இனி உங்களுக்கு வந்து குடிசையில் இருக்கிறவனாலும் சரி, மாடி வீட்டில் இருக்கிறவனும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பாரபட்சமே பார்க்காது. நிச்சயம் உங்களுக்கு 3 நாளைக்குள்ளே உங்கள் வீட்டில் தங்கம் சேரும். நிச்சயம் இது நல்ல நடக்கும். எந்த வித பயமும் வேணாம், உங்களுக்கு தைரியமாக இருக்கலாம். எந்த வித சூழ்நிலையிலும் நான் சொல்கிறது நிச்சயம் நடக்கும். ஆனால் பூஜை முறைகளை கரெக்டாக செய்யணும், சரிங்களா? ஏதாச்சும் ஒரு பொருள் மிஸ் ஆகிடுச்சுன்னா கூட பூஜைக்கு ஆகாது, சரிங்களா? இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். விநாயகர் பூஜை முடிக்கணும், சுத்தபத்தமாக இருந்து செய்யணும். அந்த 3 நாளும் வந்து முக்கியமாக வந்து 3 நாளும் வைக்கக்கூடிய படையல், காலையில் ஒரு படையல் வைக்கிறீங்கன்னா சாயங்காலம் அதே படையலே யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த 3 நாட்களுக்கு உண்டான படையல் வந்து நீங்கள் மட்டும்தான் சாப்பிட்ணும். யார் பூஜை செய்கிறீங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிட்ணும், வேறு யாரும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் வரைக்கும் தான் சாப்பிட்ணும். இந்த எந்திரத்தை நீங்கள் பூஜை பண்ணி 3 நாளைக்கு மந்திரங்களை ஓதி அந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் நீங்கள் பாக்கெட்லேயும் வச்சுன்னு போகலாம், இல்லை தாயத்தாவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பீரோவில் பணம் வைக்கிற பொட்டியில் நீங்கள் அதை வச்சிங்கன்னா போதும். அதாக கூட ஏலக்காய், லவங்கப்பூ, பச்சை கற்பூரம், சரிங்களா, இந்த மாதிரியான பொருட்களை அதை உள்ளே வச்சு வாசனை திரவியங்களை வச்சு நீங்கள் அந்த பணப்பொட்டியில் அந்த தகடு எந்திரத்தை வச்சிங்கன்னா போதும். 3 நாளைக்குள்ளே டைமு நிச்சயம் எங்கே இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும்
நிச்சயம் நடக்கும். அதனால் பயப்படாதீங்க. எந்த சூழ்நிலையும் இது நடக்குமோ நடக்காதோன்னு யோசனை பண்ணி செய்யாதீங்க. நம்பி செய்யுங்க, நிச்சயம் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.